வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கண்டியில் குவிந்த குப்பைகளை கொழும்புக்கு எடுத்துச் செல்ல திட்டம். ஜனாதிபதியின் மேதின வாழ்த்துச் செய்தி. மின்சார கட்டண 50% அதிகரிக்கும் திட்டம். அனுர தலைமையில் முக்கியமான பேச்சுவார்த்தை. கொழும்பு நகரின் 15 இடங்களில் மேதின கூட்டங்கள். பசளை விலையேற்றத்தால் விவசாயிகள் கடும் பாதிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். கண்டியில் மலை போல் குவிந்திருந்த குப்பைகளை கொழும்புக்கு எடுத்துச் சென்று அழிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கண்டி தலதா மாளிகையில் நடைபெற்ற புத்தரின் புனித தந்ததாது தரிசனத்துக்காக வருகை தந்த யாத்ரீகர்கள் சுமார் 633 தொன் குப்பைகளை கண்டியில் விட்டுச் சென்றனர். அவற்றை ஒன்று சேகரித்து தற்போதைக்கு கண்டி மாநகர சபையின் குப்பை கிடங்கான ஒகேகொட குப்பை கிடங்கில் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. எனினும் எந்தளவு பாரிய குப்பையை ஒரேடியாக கையாள்வது சிரமமாக இருப்பதன் காரணமாக கொழும்பில் உள்ள குப்பை கிடங்குகளுக்கு அதை அனுப்பி வைக்க கண்டி மாநகர சபை தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கண்டி மாநகர சபை மற்றும் கொழும்பு மாநகர சபை அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அதற்கான இணக்கம் காணப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதனூடாக அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டார். 1886ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஹேமாஹெட் சதுக்கத்தில் 8 மணி நேர வேலைநிறுத்தத்தை கோரி போராட்டம் நடத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் இரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் இரண்டாவது கம்யூனிஸ்ட் சர்வதேசம் அன்றில் இருந்து ஒவ்வொரு ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்துள்ளது. 76 ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் அரசியலில் குறிப்பிடத்தக்க திருப்புமுனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்களில் இனமத வேறுபாடின்றி இந்நாட்டின் அனைத்து மக்களும் செயற்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாஷைகளை உணர்ந்து நாட்டின் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயலாற்றி வருகிறது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறைமையால் பாதாளத்துக்குள் தள்ளப்பட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்பொழுது நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் மின்சார கட்டணத்தை 50% அதிகரிக்க இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்த முன்மொழிவு குறித்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தன்னுடைய முடிவை அறிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றிருந்தார். சம்பந்தப்பட்ட முன்மொழிவை ஆணைக்குழு முற்றிலும் நிராகரித்துள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். அந்த கூட்டத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை முன்வைத்த போதிலும் ஜனாதிபதி அந்த முன்மொழிவுக்கு தன்னுடைய ஒப்புதலை தெரிவிக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு நகருடைய 15 இடங்களில் இன்றைய தினம் மே தின கூட்டங்கள் மற்றும் ஊர்வலங்கள் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சர்வதேச தொழிலாளர் தினமான மே தினம் இன்றாகும். இலங்கையில் மே தினம் சம்பிரதாயபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட தொடங்கி 139 வருடங்கள் பூர்த்தியாகிறது. கடந்த 1956ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த பண்டாரநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இலங்கையில் மே தின நிகழ்வுகளுக்கு முதன் முதலாக அரசு அனுசரணை வழங்கியதோடு மே தினத்தை விடுமுறை தினமாக அறிவித்திருந்தது. ஆரம்ப காலங்களில் தொழிலாளர் அமைப்புகளால் கொண்டாடப்பட்ட மே தின நிகழ்வுகள் தற்பொழுது அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன.
அந்த வகையில் இந்த ஆண்டின் மேதின நிகழ்வுகளை முன்னிட்டு கொழும்பில் 15 இடங்களில் மேதின கூட்டங்கள், ஊர்வலங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கொழும்புக்கு வெளியிலும் ஒரு சில அரசியல் கட்சிகளின் மேதின நிகழ்வுகள் நடைபெற ஏற்பாடாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயிர் செய்கைக்கான பசலைகளின் விலைகளை அரசாங்கம் அதிகரித்துள்ளமை காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் பசலை விலை கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை கொள்வனவு செய்வதற்காக விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்பட்டது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போதைக்கு உரமானியம் என்பதை மாற்றி பயிர்ச்செய்கை நிவாரணம் என்ற பெயரில் ஒரு தொகை விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த நிவாரண கொடுப்பனவு கூட இதுவரை 75% அதிகமான விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. இதனிடையே சிறுபோக பயிற்சியை ஆரம்பித்துள்ள நிலையில் தற்போதைக்கு அரசாங்கம் பசலைகளின் விலைகளை குறைந்தபட்சம் ஒவ்வொன்றும் 1000 ரூபாவுக்கு மேல் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ள நேர்ந்துள்ளதாக விவசாய அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.